வணக்கங்க. என் நேம் கிருஷ்ணகுமார். சொந்த ஊர் வந்து ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்காவில் காரப்பள்ளூர் கிராமம். பூர்வீகமாக விவசாயம் தாங்க. தாத்தா காலத்தில் அப்பா காலத்தில் தண்ணி கட்டுறதுன்னா பார்த்தீங்கன்னா கால் காலாக விட்டு அப்படி தான் தண்ணி கட்ட முடியும், கன்வென்ஷனல் பழைய மெத்தடில். அப்புறம் அப் டூ தௌசண்ட் த்ரீ ஃபோரில் பார்த்தீங்கன்னா கரும்பு போடுறதுக்காக நம்ம ட்ரிப் இரிகேஷன் போடலான்னு ஒரு பிளான் பண்ணோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்ட் ட்ரிப்புங்க, நிலத்துக்கடியில் போடுற மாதிரி. அப்போவே சத்தீஸ்கர்ஸோட சப்சிடிஸில் ட்ரிப் போட்டு கர கரும்பு விவசாயம் பண்ணோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கரணை போட்டோம்னாவே அப்போவே வந்து ஒரு பத் டென் இயர்ஸ்க்கு வந்து அந்த ட்ரிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா வெள்ளித்திருப்பூர் கிராமத்தில் இருக்குங்க. இது வந்து ஒரு டென் ஏக்கர்ஸு வாங்கி நாம் தான் டெவலப் பண்ணோம். தென்னை வச்சுருக்கோங்க, குட்டநட்டை கிராஸு, சவுலாக் ஆரஞ்சு டாஃபும் வெஸ்ட் கோஸ்ட் டாலும் ரெண்டு கிராஸ் பண்ணி அந்த ஒரு தென்னை வெரைட்டி. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து போடும்போது பார்த்திங்கன்னா நார்மல் மேனுவல் மெத்தடில் ட்ரிப்பு போட்டிருந்தோம். அப்புறம் ஆள் இருந்தாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு கேட்வாலாக வந்து வந்து மேனுவலாக போய் அவங்க ஆப்ரேட் பண்ண வேண்டியதாக இருந்தது. இங்கேருந்து நம்ம சொந்த ஊர் வந்து இரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க. நம்ம ஆளை நம்பி தான் விட்டு போகிறோம். அப்புறம் அவங்க வந்து அந்த டைமுக்கு ஆன் பண்ணுறாங்களா, அவங்க ஆன் பண்ணி வச்சுட்டு போனாங்கன்னா நாலு மணி நேரம் ஆகும், அஞ்சு மணி நேரம் ஆகும், மறந்துடுவாங்க. இப்போ கரண்ட் போய் வந்தால் அதை வந்து பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி சிரமம்லாம் இருந்தது. தண்ணி தீர்ந்து போச்சுன்னா அது ஒரு பிரச்சனையெல்லாம் இருந்தது. வெறும் மோட்டர் ஓடிடுங்க. டூ இயர்ஸ் ஆச்சு. பாட்பரியிலிருந்து நம்ம ஒரு மகாலிங்கம் அப்புறம் அவர் கூப்பிட்டு வந்து காமிச்சோம். அவர் வந்து பார்த்துட்டு இதை வந்து நம்ம ஆட்டோமேஷன் பண்ணிடலாம், எல்லாமே நம்ம ஊர்லேருந்து அங்கே ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்னாருங்க. சரின்ட்டு அப்புறம் வந்து அதை ஸ்டடி பண்ணி எல்லாம் சர்வே பண்ணி பார்த்ததில் இந்த பத்து மேனுவல் கேட் வாலையுமே நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு மோடம் வச்சு நம்ம இன்டர்நெட் ஐஓடி ஃபெசிலிட்டி மூலிமா நம்ம வந்து எல்லா கேட் வாலும் வந்து நம்ம மொபைல்லேருந்தே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி எல்லாம் செஞ்சு பண்ணி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம தென்னை போட்டிருக்கிறோம், இருபத்தேழு அடிக்கு ஒன்று. அதில் இடையில வந்து நம்ம வாழை வச்சுருக்கிறோம். வாழைக்கு இடையில வந்து நம்ம பாக்கு வச்சுருக்கிறோம். கம்ப்ளீட்டாக வந்து ஸ்ப்ரிங்க்லர் எல்லாருக்குமே கவர் ஆகுது. இனிஷியலாக மேனுவலாக க ஃபுல்லாக எல்லாம் பாயாமலாம் இருந்தது, அங்கங்கே விட்டு போயிருந்தது. இப்போ இவங்க வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டடி பண்ணி அந்த எவ்வளோ அடிக்கு ஒருக்கா ஒரு ஸ்ப்ரிங்க்லர் போடணும், எத்தனை அடிக்கு வந்து தண்ணி அடிக்கும், அந்த பிளான்லாம் போட்டு கொடுத்து இன்ஸ்டால் பண்ணி எல்லாம் வந்து எல்லா each and every inch of the land வந்து எல்லாம் வந்து பீஸ் ஆஃப் the land எல்லாம் வந்து வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் வந்து படுற மாதிரி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா பத்து கேட் வால் இருக்குங்க. டெய்லியும் வந்து ஈவினிங் நைட்டு வந்து எட்டு மணிக்கு ஆன் பண்ணுவோம். அப்புறம் ஒவ்வொரு கேட் வாலும் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணிடுவோம். ஒரு நாள் வந்து ஒரு அஞ்சு கேட் வால் பாயுங்க, மண்டே ஃபார் எக்ஸாம்பிள். அடுத்தது அஞ்சு கேட் வால் வந்து அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக அதே எட்டு மணிக்கு ஆன் ஆகி ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் போயிட்டு ஆட்டோமா அதே ஆட்டோ ஆஃப் ஆயிரும். இது வந்து ருட்டீனாக போயிட்டுருக்கும். அப்புறம் நம்ம ஏதாவது மேனுவலாக வந்து சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லைட்டு அதே மாதிரி தாங்க ஆட்டோமேஷன் பண்ணியாச்சு. இங்கே இங்கே ஏன்னா தோட்டத்தில் வந்து ஆள் இருக்காங்க, ஒவ்வொரு தடவை போட்டு ஆஃப் பண்ணுறதுக்குலாம் சிரமமாக இருக்கிறதுனால நாலு லைட்டும் எல்லாமே ஈவினிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஆன் ஆகி morning six o'clock off ஆகிற மாதிரி எல்லாம் அதுவும் ஆட்டோமேஷன் பண்ணியாச்சுங்க. இது ஆட்டோமேஷன் பண்ணதுனால என்னென்னா நம்ம ஆளோட ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட்டாக குறைஞ்சிது. நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம வந்து சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இருந்தாலும் சிட்னியில் இருந்தாலும் நம்ம நம்ம மொபைல் மட்டும் இருந்தால் இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருந்தால் அங்கேருந்தே நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம கேமரா மூலியமாக எல்லாமே வாட்ச் பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து லேபர் வந்து நம்ம குறைச்சாச்சு. இப்போது ஒரே ஒரு ஆள் தான் வச்சுருக்குறோம். மோட்ரு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு போர் இருக்குது. அது இல்லாமல் ஒரு கிணத்துல ஒரு மோட்ரு இருக்குது. எல்லாமே கம்ப்ளீட் ஆட்டோமேஷனுங்க. இப்போ வந்து நமக்கு இவங்க கண்ட்ரோலர் வந்து எப்படின்னா மற்ற ஒரு கம்பெனி நம்ம வந்து ஒரு தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து ஒரு ஒரு இதுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் போர் மோட்டருக்கு ஒன்று, அப்புறம் கிணத்து மோட்டருக்கு ஒன்று, கேட் வால்க்கு ஒன்று, அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இவங்க எப்படின்னா ஒரே கண்ட்ரோலரில் எல்லாமே உள்ளே வந்துருங்க. நம்ம மோட்ரு, போர் மோட்ரு, இங்கே லைட்டு, அப்புறம் உங்களுக்கு கேட் வால், பத்து கேட் வால், பதினோரு கேட் வால் வச்சுருக்கோம். எல்லா கேட் வாலுமே ஒரே கண்ட்ரோலரில் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்துடும். ஈவன் நம்ம கேட்டு முதல் கொண்டு நம்ம வந்து யூஸ் பண்ணி ஆட்டோமேஷன் பண்ணுறதுனால அவங்க பண்ணி தராங்க. அதான் இந்த கம்பெனியோட ஒரு யூனிக் ஃபீச்சர். இன்னொரு பெரிய யூஸ்ஃபுல் என்னென்னாங்க, நம்ம நான் தான் சொன்னேன்ல, நம்ம தோட்டம் இங்கேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நம்ம நேட்டிவ் அங்கே டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அவேங்க. அங்கே உட்காந்துட்டு இங்கே வந்து கரண்ட் போயிருந்துன்னா அந்த ஆப் மூலியமாகவே தெரிஞ்சுக்கலாம். த்ரீ ஃபேஸில் வந்து எந்த ஃபேஸ் போயிருக்குது, எந்த ஃபேஸில் எவ்வளோ வோல்டேஜ் வந்திருக்குது அப்படிங்கிற தெரிஞ்சிட்டோம்னா நம்ம வந்து அங்கே அங்கேருந்தே லைன்மேன் கூப்பிட்டு சொல்லி ஒரு நம்ம வந்து ஃபியூஸ் போட சொல்லி நம்ம போய் டைரக்ட் மோட்டர் ஃபியூஸ் கேரில் பிடுங்கி எந்த ஃபியூஸ் போயிருக்குன்னு பார்க்க தேவையில்லாம. ஈவன் வந்து நாங்கள் ஏஐ கூட நம்ம இதில் பார்த்தா சொல்கிறாங்க, இந்த ஃபேஸில் வந்து வோல்டேஜ் கம்மியாக வருது. இதில் பாருங்க நானூற்றி இருபத்தாறு, நானூற்றி இருபத்தேழு, நானூற்றி இருபத்தாறு வோல்ட் வருது. சில டைம் பார்த்தீங்கன்னா இரநூறுல வரும், ஜீரோ வோல்ட்டில் வரும். அப்போ வந்து கூப்பிட்டு நம்ம அவங்கள்ட்ட சொல்லிடுவோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ மகாலிங்கம் வந்து ஒரு பாட்பரியில் இருக்கிற எனி டைம் நம்ம ஆன் காலில் வந்து எப்போ கூப்பிட்டாலும் அடுத்த நாள் வந்து நின்றுவாருங்க டீமோட. எந்த இது வரைக்கும் எந்த ஒரு ட்ரபிளும் இல்லை. நம்ம திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நம்ம மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறோங்க, நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. காஸ்ட் வைஸ் எல்லாமே ஓகேங்க. ரொம்ப thanks. நன்றி, வணக்கம்.